ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் என்கிற தொடரில் இது 44வது பதிவு. நம்ம இதில் ஒரே ஒரு ஸ்லோகத்தை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்ல ஸ்லோகம் இது. ஆறாவது அத்தியாயத்தில் ஆத்த சம்யம யோகம் என்கிற பகவத்கீதையின் ஆறாவது அத்தியாயத்தில் 31வது ஸ்லோகம். இதுவும் பகவானுவாச்ச. ஸ்லோகம் எப்படி இருக்கு? சர்வபூதஸ்திதம் யோ மாம் பஜதி ஏகத்வமாஸ்திதா சர்வதா வர்த்தமானோபி ச யோகி மயி வர்த்ததே. சர்வபூதஸ்திதம் யோ மாம் பஜத்யேகமாஸ்திதா அப்படின்னு இருக்கு. பஜதி ஏகத்வமாஸ்திதா சர்வதா வர்த்தமானோபி ச யோகி மயி வர்த்ததே. அந்த யோகி எல்லா சமயங்களிலும் என்னில் இருக்கிறான் அப்படின்னு கண்ணன் சொல்கிறார். அந்த யோகி என்ன பண்ணுறார்? சர்வபூதஸ்திதம் மாம், யோ எவன் ஒருவன், சர்வபூதஸ்திதம் மாம் எல்லா உயிர்களிலும் நிலை பெற்றிருக்கின்ற என்னை, ஏகத்வம் ஏகத்வம் ஒரு மனத்தோடு, ஆஸ்திதா பொருந்திய மனத்தோடு, ஸ்திரமாக, பஜதி என்னை பூசிக்கிறான். அதான் பஜதி ஏகத்வமாஸ்திதா. சாதாரண அர்த்தம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு மனத்தோடு நிலைத்து நின்று என்னை பூஜிக்கிறான் அவன். நான் எல்லா உயிரினங்களிலும் நிலை பெற்றிருக்கும் என்னை அவன் அவ்வாறு பூஜிக்கிறான். அவனிடம் சர்வதா வர்த்தமானோபி, என்ன சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, வர்த்தமானம்னா என்ன கண்டிஷனாக இருந்தாலும் சரி, எந்த நிலையாக இருந்தாலும் சரி, சர்வதா வர்த்தமானோபி நோபி சர்வதா வர்த்தமானோபி ச யோகி, அந்த யோகி மயி வர்த்ததே என்னிடம் இருக்கிறான் அப்படின்னு கண்ணன் சர்டிஃபிகேட் கொடுக்குறார். புரிய வச்சுட்டேன் நினைக்கிறேன். ஸ்லோகத்தை இன்னொரு தரம் படிச்சு விட்றேன். சர்வபூதஸ்திதம் யோ மாம் பஜதி ஏகத்வமாஸ்திதா சர்வதா வர்த்தமானோபி ச யோகி மயி வர்த்ததே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.